Deiveegamalai நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம Deiveegamalai யூடியூப் சேனலில் மூன்று விதமான வளையல் மாலை எப்படி கட்டுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். என் வீடியோவில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இன்றைக்கி மூணு விதமாக வந்து இந்த மாலை வந்து நம்ம கட்டியிருக்கோம். இந்த மாலை எப்படி கட்டுறது அப்படிங்கிற ஃபுல் டுட்டோரியல் வந்து நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். வளையல் மாலை எப்படி கட்டுறது அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் வந்து நிறைய வளையல் மாலை வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிக்கும், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மாடல் லேஸில் வளையலில் லேஸ் வச்சு முடிச்சு போட்டுக்கணும்.
நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த லேஸுக்கு மேலே நம்ம இப்படி வைக்கிறோம். வளையலை வளையலை லேஸுக்கு மேலே வச்சுட்டு லேஸை வந்து இப்படி உள் பக்கம் இருந்து வெளிப்பக்கம் எடுத்து இப்படி மேல் மேல் பக்கமாக ஒரு சுற்று சுற்றி திரும்பவும் உள் பக்கம் நம்ம இதை எடுத்துக்கிறோம். இங்கே பாருங்க, இப்படி இவ்வளோதான். இப்போ அடுத்த ஒரு வளையல் எடுத்து லேஸுக்கு மேலே வச்சு லேஸை வந்து இப்படி உள்ளிருந்து வெளியில் எடுக்கிறோம். திரும்ப இப்படி மேல் பக்கமாக ஒரு சுற்று சுற்றி திரும்பவும் உள்பக்கம் இருந்து இப்படி வெளிப்பக்கம் எடுத்துக்கிறோம். இது நம்ம இப்படி சுத்தி வைக்கங்காட்டி நமக்கு இதுக்குள்ள இருந்து வெளியில வரும்போது ஈஸியா இருக்கு. இல்லைன்னா நீங்க உள்ள எல்லா இவ்வளோ லென்த்தியா இருக்குங்களா, இப்படி பிடிச்சி நம்ம இழுத்துட்டு இருக்கணும். இதுனா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி சுத்தி வச்சுக்க சொன்னேன். இப்போ அடுத்த வளையல இப்படியே நம்ம ஒவ்வொரு வளையலா வச்சு கட்டிக்கிட்டே வரணும். இப்படியே தொடர்ந்து கட்டணும். நம்ம தொடர்ந்து எல்லா வளையலையும் கட்டிட்டு இந்த மாலை எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வளையல் எல்லாமே நம்ம சுத்திட்டு வந்தாச்சுங்க. இங்க பாருங்க, இந்த மாலை தொடுத்தாச்சு. இப்ப லாஸ்ட் வளையல். இப்ப இதுல வந்து நம்ம ஒரு ஒரு முடிச்சு போட்டு இதை வந்து நம்ம முடிச்சுக்கணும். ஏன்னா இது இப்படி விட்டோம்னா நமக்கு கழண்டு வந்துடும். அதுக்காக நம்ம ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். இப்படிதான் முடிச்சு போடணும். இதுக்குள்ள விட்டு இப்படி எடுத்துருங்க. லாஸ்ட் வளையல்ல நம்ம ஒரு முடிச்சு ஒன்று போட்டுக்கிட்டோம். இப்ப எக்ஸ்ட்ரா கொஞ்சம் விட்டுறணும். ஏன்னா நம்ம மாலை வந்து சாமி கழுத்துல போடுற மாதிரி கொஞ்சம் இது விட்டுட்டு இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் தூரம் எக்ஸ்ட்ராவே விட்டுருக்கேன், கட் பண்ணிக்கிட்டோம். பார்க்கவே ரொம்ப அழகா வந்திருக்கு.
மாலை கட்டினதுக்கு அப்புறம் நமக்கு மாலை வந்து இப்படிதான் வரும். இந்த மாலை வந்து பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. இந்த லேஸை வந்து இந்த வளையலுக்குள்ள இப்படி உள்ள விட்டுக்கிறோம். உள்ள விட்டு கொஞ்சம் வெளிப்பக்கமா இவ்வளவு தூரம் விட்டுருங்க லேஸை. அடுத்தது ஃபர்ஸ்ட் வளையலுக்கு மேல ரெண்டாவது வளையல இப்படி வைக்கிறோம். இப்படி வச்சு இந்த இடத்துல இப்படி ரெண்டையும் இப்படி நம்ம வைக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு ஒரு ரவுண்ட் ஷேப்ல நமக்கு ஃபார்ம் ஆகும். இப்படி இருக்கும். இந்த ரெண்டு வளையலும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இந்த லேஸை இப்படி மேல் பக்கம் இருந்து அடிப்பக்கத்துல இப்படி விட்டு இப்படி வெளிப்பக்கமா எடுத்துக்கிறோம். அடுத்தது இந்த வளையல் ரெண்டாவது வளையல் வச்சிருக்கோம் பாத்தீங்களா, இந்த வளையலுக்கு இப்படி வெளிப்பக்கம் இருந்து ஃபர்ஸ்ட் வளையல்ல நம்ம எடுக்க கூடாது, இப்படி ரெண்டாவது வளையல்ல தான் எடுக்க போறோம். ரெண்டாவது வளையல்ல இப்படி வெளிப்பக்கமா இருந்து இந்த லேஸை இப்படி மேல் பக்கமா எடுத்துக்கிறோம். இப்ப இந்த ரெண்டு வளையலையும் ஜாயிண்ட் ஆயிருச்சு. இங்க பாருங்க, இப்படி கிரீன் கலர் வளையலுக்கு மேல் பக்கமா வச்சு இப்ப இந்த நடுவுல வருது பாத்தீங்களா, இந்த ரெண்டு வளையலையும் ஜாயிண்ட் ஆயிருக்கு இல்லையா, இந்த இதுக்குள்ள இப்படி லேச மேல் பக்கம் இருந்து அடிப்பக்கத்துல எடுத்துக்கிறோம். இப்படி இந்த லேஸ் வந்து திரும்பிச்சுன்னா நீங்க இப்படி திருப்பி விட்டுக்குங்க. ஏன்னா ஒரே மாதிரி வந்தாதான் மாலை கட்டி வரும்போது நமக்கு பாக்குறதுக்கு அழகா இருக்கும். இப்போ வெளியில எடுத்தாச்சு. அடுத்தது வெளிப்பக்கம் இருந்து இப்படி மேல் பக்கமா இந்த ரெட் கலர் வளையலுக்குள்ள இப்படி உள்ள விட்டு இப்படி மேல் பக்கமா எடுத்துக்கிறோம். இங்க பாருங்க இப்படி, ஓகேங்களா. அடுத்தது இன்னொன்னு ரெட் கலர், நாலாவது வளையல ரெட் கலர் வைக்கிறோம். இப்ப இந்த மூணாவது வளையலுக்கு மேல் பக்கமா இப்படி வச்சுக்கோங்க. இப்படி மேல் பக்கமா வச்சு இந்த ரெண்டு வளையலும் ஜாயிண்ட் ஆயிருக்கிறதுல இப்படி விட்டு மேல இருந்து கீழே அடிப்பக்கத்துல எடுத்துக்கிறோம். அடுத்தது இந்த நாலாவது வளையல் இருக்கு இல்லையா, இதுக்கு வெளிப்பக்கம் இருந்து இப்படி மேல் பக்கம் இப்படி உள்ள விட்டு எடுத்துக்கிறோம். இப்போ வளையல போட்டுட்டு நம்ம இப்படி டைட் பண்ணிக்கிங்க. வளையல் இப்படி கிட்ட நெருக்கிக்கலாம், சரிங்களா. இப்ப இந்த லேஸ் பாத்தீங்கன்னா நமக்கு இந்த கார்னர்ல தான் நமக்கு வரணும், வளையலோட சென்டர்ல போயிடக்கூடாது. இப்படி கார்னர்ல வர மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாலை கட்டுறது ரொம்பவே ஈஸி தான். நம்ம சேனல்ல வளையல் மாலை எப்படி கட்டணுங்கிற வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம், நீங்க பாருங்க. நிறைய மாடல்ல வந்து நான் வளையல் மாலை வந்து கட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்ல இருக்கு, வளையல் மாலை எப்படி கட்டணும் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு, பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இந்த மாலை ஃபுல்லா கட்டிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த மாலைய ரெடி பண்ணிட்டு வந்தாச்சுங்க. இந்த மாலை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சில்வர் கலர்ல ரெண்டும் பிங்க் கலர்ல கோல்டு வந்த மாதிரி ஒரு லேஸும் எடுத்திருக்கேன். என்னடா மூணு லேஸ் எடுத்திருக்கேன்னு பாக்குறீங்களா? இந்த மாலையை நம்ம இந்த மூணு லேஸ் வச்சுதான் நம்ம கட்ட போறோம். இந்த மாலை கட்டுறதுக்கு லேஸை வந்து நம்ம இப்படி வச்சுக்கலாம். மூணு லேஸையும் ஒன்னா எடுத்து வச்சாச்சு. இவ்வளவு தூரம் விட்டுருங்க. இந்த வளையல்ல நம்ம இந்த லேஸை இப்படி கோர்த்துக்குவோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு வளையல் எடுத்து வச்சு இந்த லேஸை இப்படி கோர்த்து வெளியில எடுத்துக்கோங்க. மூணு லேஸையும் ஒன்னாதான் கோர்த்து எடுக்கணும். வச்சிருக்கிற பொசிஷன் வந்து மாறாம பாத்துக்குங்க. மேல வந்து இவ்வளவு தூரம் விட்டுறலாம். இது வந்து மாலைக்கு மேல கட்டி போடுறதுக்கு, அதுக்கு ஜாயின் பண்றதுக்கு இதை வச்சுக்கலாம். அப்ப நம்ம இதை இவ்வளவு தூரம் விட்டுட்டு ஒரு வளையல் வச்சு லேஸை வந்து மேல உள்ள கோர்த்து எடுத்தாச்சு. இப்ப அடுத்தது பாருங்க, இந்த வளையலுக்கு மேல இந்த வளையலை இப்படி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு வளையலுக்கும் மேல இன்னொரு வளையல் வச்சாச்சு. இப்ப இந்த கேப்ல இந்த லேஸை நம்ம உள்ள விட்டு இப்படி வெளியில எடுத்துக்கோங்க. மூணு லேஸையும் ஒன்னா எடுத்துக்கணும். சரிங்களா? இப்படி மூணு லேஸையும் ஒன்னா எடுத்தாச்சு. இப்ப அடுத்தது நம்ம இப்படி கீழேயே வச்சுக்கலாம். இந்த இந்த வளையலுக்கு அடியில் இருக்குது பத்தி அந்த லேசு, இதை வந்து இந்த வளையலுக்கு இப்படி எடுத்து மேல் பக்கமா கொண்டு வரணும். இப்படி. இப்ப அடுத்து இந்த வளையலுக்கு மேல் பக்கமா வைக்கணும். இப்படி மேல் பக்கமா வச்சு இந்த ரெண்டு வளையலும், அதாவது ஏற்கனவே இருக்கிற வளையலும் இப்ப வச்சிருக்கிற வளையலுக்கும் ரெண்டுக்கும் நடுவுல விடணும். இந்த ரெண்டு வளையலுக்கும் நடுவுல இந்த கேப் இருக்கு பாத்தீங்களா, இதுக்குள்ள மூணு லேசையும் ஒன்னா விடணும். ஒன்னா இப்படி விட்டு இப்படி வெளியில எடுத்துக்கோங்க. இப்படி மூணு லேசையும் ஒன்னா எடுத்துக்கிறீங்க. படுத்து இப்படி கீழே வளையலுக்கு கீழே இருக்குது பத்தியா லேசு, இந்த லேசை இப்படி மேல் பக்கமா எடுத்தீங்கன்னா வளையலுக்கும் மேல் பக்கமா வந்துடும். இப்படி இது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குங்க. இங்க பாருங்க, இதே மாதிரிதான் எல்லா வளையலையுமே நம்ம கோர்க்கணும். நம்ம சேனல்ல நிறைய வளையல் வீடியோ வந்து வளையல் வச்சு எப்படி மாலை கட்டணுங்கிற வீடியோ வந்து நிறைய போட்டிருக்கோம். நீங்க பார்க்காதவங்க பாருங்க, பிளேலிஸ்ட்ல இருக்கு. டிஃப்ரெண்ட் டைப்ல வளையல் மாலை வந்து நம்ம சேனல்ல போட்டிருக்கோம்.
நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. என்னோட வீடியோ எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி.